இன்று February மூன்று ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்று உலகின் முதல் பெண் மருத்துவரான எலிசபெத் பிளாக்வெல் இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து மும்பையில் விக்டோரியா டெர்மினல் முதல் குர்லா வரை பதினாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு முதன் முதலாக மின்சார ரயில் தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து ஐதராபாத்தில் டெக்கான் ரேடியோ என்ற பெயரில் வானொலி நிலையத்தை தொடங்கிய ஒரே இந்திய மன்னர் ஐதராபாத் நிஜாம் இன்று அந்நிலையத்தை தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது பாலஸ்தீன தேசிய காங்கிரஸ் யாசர் அராஃபத்தை பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் தலைவராக நியமித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது சுதந்திர இந்தியாவில் காங்கிரஸ் அல்லாத அமைச்சரவையை தமிழ்நாட்டில் அமைத்தவர், ஆங்கில புலமை பெற்றவர், சிறந்த பேச்சாளர், சீர்திருத்தவாதி அண்ணா என்று அழைக்கப்பட்ட பேரறிஞர் சி என் அண்ணாதுரை இன்று காலமானார். பேரறிஞர் சி என் அண்ணாதுரை ஈமச்சடங்கில் சுமார் முப்பது லட்சம் பேர் கலந்து கொண்டனர். இது கின்னஸ் சாதனையானது.